ஹேரத் உட்பட முக்கிய பிரமுகர்கள் நேரில் சென்று வரவேற்றிருந்தனர். அந்த வரவேற்பை தொடர்ந்து இன்றைய தினம் அவரை இந்தியர்கள் கூட பலத்த அளவில் வரவேற்றிருந்தனர். குரலோடு ஆரம்பிக்கிறார், நட்பை பற்றிய ஒரு குரலோடு. என்ன குரல் என்று பார்த்தீங்கன்னா, இந்த நட்பு என்கின்ற கேடயம் இருக்கின்ற பட்சத்தில் எதிரிகள் எங்களை நெருங்க முடியாது. சந்திரசேகர் அவர்களை கேட்டுகின்ற பொழுது அவர் என்ன விடயத்தை சொல்லியிருந்தார்னு பார்த்தீங்கன்னா, பதிமூன்றாயிரத்தை பற்றி பேச மாட்டார், ஆனால் அதை பற்றி பேசுவார் என்று சில கட்சிகள் சுயதிருப்தி பட்டுக் கொள்ளலாம். திரைமறைவில் பல ஒப்பந்தங்கள் இங்கு செய்யப்படுகின்றன. பாதுகாப்பு ஒப்பந்தமாக இருக்கட்டும் சரி, அதாவது இராணுவத்தினர் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு ஒப்பந்தமாக இருக்கட்டும் சரி, மின்சக்தி ஒப்பந்தமாக இருக்கட்டும் சரி, GSP plus சலுகை இழக்கும் அபாயம் இலங்கைக்கு இருக்கின்றது. மைத்திரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க இந்த முன்னை நாள் ஜனாதிபதிகள் நால்வரும் ஒரு ஒப் ஒரு சந்திப்பொன்றை மேற்கொள்ளலாம். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் மிகப்பெரிய செய்தியாக பேசப்படுகின்ற செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் மோடி அவர்கள் வருகை தந்ததுதான். நேற்று இரவு எட்டு முப்பது மணியளவில் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த மோடி அவர்களை பண்டாரநாயக்கா விமான நிலையத்தில் வந்து முக்கிய பிரமுகர்கள் விஜித ஹேரத் உட்பட முக்கிய பிரமுகர்கள் நேரில் சென்று வரவேற்றிருந்தனர். அந்த வரவேற்பை தொடர்ந்து இன்றைய தினம் அவரை இந்தியர்கள் கூட பலத்த அளவில் வரவேற்றிருந்தனர். அதாவது கொழும்புல இருக்கிற இந்தியர்களுடைய வரவேற்பை கண்டு நான் நெகிழ்ச்சி அடைந்திருந்தேன் என்று அவர் சொல்லியிருந்தார். அந்த வகையில் மோடி அவர்கள் வந்து தன்னுடைய முதலாவது உரையை ஆற்றியிருந்தார். உரையை ஆற்றுகின்ற பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பல நாடுகள் இருந்தாலும் கூட இந்தியாவை தன்னுடைய முதல் பயணமாக தேர்ந்தெடுத்ததும் வந்து எங்களுடைய நட்புறவை தான் காட்டி நிற்கின்றது. அதிலேயும் அவர் ஆரம்பிக்கின்ற பொழுதே ஒரு குரலோடு ஆரம்பிக்கிறார், நட்பை பற்றிய ஒரு குரலோடு. என்ன குரல் என்று பார்த்தீங்கன்னா, இந்த நட்பு என்கின்ற கேடயம் இருக்கின்ற பட்சத்தில் எதிரிகள் எங்களை நெருங்க முடியாது என்கின்ற பொருள்பட ஒரு குரல் ஒன்றை சொல்லி அந்த குரலில் இருந்து ஆரம்பிக்கின்றார். எங்களுடைய உறவு பாலம் தொடர்ந்தும் இங்கே தக்க வைக்கப்படும் என்று சொல்லியிருந்தார்.
அது மட்டும் இல்லாமல் முக்கியமான பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படுகின்றன. அதில் மின்சக்தி ஒப்பந்தம் மற்றும் பொருளாதார ஒப்பந்தங்கள் மற்றும் பாதுகாப்பு ரீதியான பல ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த மோடியின் வருகை ஒரு பிரம்மாண்டமானதாக இருந்தது.
இந்த வருகைக்கு பெரும் பெரும்பாலும் இந்த வருகைக்கான இந்த காரணம் வந்து இந்த ஒப்பந்தங்களை கைச்சாத்திடுதெல்லாம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வருகை சம்பந்தமான பல விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டன. முதல்ல தமிழ் பரப்புல இருந்து வார விமர்சனம் என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த சந்திரசேகரம் அவர்களிடம் கூட இது தொடர்பாக பேசப்பட்ட பொழுது பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பாக அவர்கள் கலந்துரையாடுவார் என்று கேட்டிருந்தார்கள். அதற்கு முதல் பிமல் ரத்நாயக்கவிடம் இந்த கேள்வி முன்வைக்கப்பட்டது. பிமல் ரத்நாயக்க என்ன விடயத்தை சொன்னார் என்று பார்த்தீங்கன்னா, இது இதை பற்றி கலந்துரையாட வேண்டிய அவசியம் இல்லை, இது தேவையற்ற விடயம் என்கின்ற பொருள்பட, இந்த அழைப்புக்கு இது தேவையற்ற விடயம் என்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். சந்திரசேகரம் அவர்களை கேட்டுகின்ற பொழுது அவர் என்ன விடயத்தை சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, பதிமூன்றாயிரத்தை பற்றி பேச மாட்டார், ஆனால் அதை பற்றி பேசுவார் என்று சில கட்சிகள் சுய திருப்தி பட்டுக் கொள்ளலாம் என்று சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த கடற்தொழிலாளர்களின் பிரச்சனையை பேசுவதற்கு கூட அவர் வரவில்லை என்கின்ற ஆளும் தரப்பில் இருந்து கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தன. ஆக இந்த பிரதமர் அவர்கள் எப்படியும் அடிக்கடி வரப்போவதில்லை, ஏதாவது ஒரு தருணத்தில் தான் வருவார். அப்போ அந்த நேரங்களில் தான் நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பேசிக்கொள்ள முடியும். அவர் வருகின்ற பொழுது கூட இந்த பிரச்சனையை பேச முடியவில்லை என்று தமிழர் தரப்பில் விமர்சனம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றார். அதே நேரத்தில் தென்னிலங்கை கட்சிகள் கூட தங்களுடைய விமர்சனங்களை தெரிவித்திருந்தார்கள். அதிலேயும் குறிப்பாக முன்னிலை சோசலிச கட்சியினுடைய முன்னிலை சோசலிச கட்சியினுடைய தலைவர் குமார் குணரட்னம் அவர்கள் முக்கிய விடயத்தை சொல்லியிருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏற்கனவே இந்த முன்னிலை சோசலிச கட்சி ஜேவிபிலேருந்து பிரிஞ்சு போன கட்சி தான். முதல் இவர்கள் சோசலிச கொள்கையை கடைபிடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்ப அவர்கள் அதை கை நழுவ விட்டுவிட்டு முதலாளித்துவ கொள்கையில் அல்லது தனி உரிமை கொள்கையில் விழுந்து விட்டார்கள். இவர்கள் செய்கின்ற செயல்பாடுகள் மற்றும் இவர்களுடைய வரி விதிப்பு கொள்கைகள் வந்து இதை சுட்டிக்காட்டி நிற்கின்றது என்று அவர் விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் அதில் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்றார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க அவர்கள் அவர் ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க அவர்கள் ஜேவிபியாக இயங்குகின்ற பொழுது பல விடயங்களை செய்திருந்தார்கள். குறிப்பாக திரைமறைவில் பல ஒப்பந்தங்கள் இங்கு செய்யப்படுகின்றன. பாதுகாப்பு ஒப்பந்தமாக இருக்கட்டும் சரி, அதாவது இராணுவத்தினர் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு ஒப்பந்தமாக இருக்கட்டும் சரி, மின்சக்தி ஒப்பந்தமாக இருக்கட்டும் சரி, பல பொருளாதார கொள்கை ரீதியான ஒப்பந்தங்களாக இருக்கட்டும் சரி, அந்த ஒப்பந்தங்கள் அனைத்தும் திரைமறைவிலேயோ அல்லது நேரடியாகவோ செய்யப்படுகின்றன. இந்த ஒப்பந்தத்துக்கு எதிராக முன்னைய காலங்களில் வீதிகளில் இறங்கி போராடியவர்கள் தான் இவர்கள். அவர்களே இப்படி செய்வார்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவர்கள் இப்படி செஞ்சிருக்கின்றார்கள். ஆக அவர்கள் இந்த சோசலிச பாதை என்கின்ற ஒரு பாதையை விட்டு விலகி இப்ப தனியுரிமை கொள்கை அல்லது இந்த முதலாளித்துவ கொள்கைக்குள்ள வந்து விட்டார்கள் என்ற விதத்தில் அவர் தன்னுடைய கருத்தை ஆற்றியிருந்தார். ஏப்ரல் ஐந்து என்பது ஜேவிபியினுடைய கிளர்ச்சி நினைவு தினமாக நாங்கள் அனுஷ்டிக்கப்படுகின்ற நாள். அந்த நாளில் மோடி அவர்கள் வந்திருக்கின்றார், ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படுகின்றன. ஆகவே இவர்களுடைய பாதை மாற்றம் தொடர்பாக கடும் விமர்சனத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார் முன்னிலை சோசலிச கட்சியில இருந்து.
ஆக பெரும்பாலும் இந்த முன்னிலை சோசலிச கட்சியில் இருக்கிறவர்களால் ப இந்த விமர்சனங்களை அதிகம் செய்கிறார்கள். அதில் குறிப்பாக இந்த பட்டணத்தை விவகாரம் தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், அரசு எடுத்த நடவடிக்கை காணாது என்று விமர்சனம் செய்திருந்தவர்களும் அவர்கள் தான். இப்போ அண்மை காலமாகவே இந்த ஜேவிபி, அதாவது தேசிய மக்கள் சக்தியாக இயங்குகின்ற இந்த கட்சி அமைப்பினை கடுமையாக இந்த முன்னிலை சோசலிச கட்சியினர் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்து தாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதில் இதுவும் ஒரு முக்கியமான முடியும். ஆக இந்த மோடியினுடைய வருகை தொடர்பாக இரு தரப்பிலையும் இருந்து விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அதில் குறிப்பாக தமிழர் தரப்பிலிருந்து என்ன விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தன, தமிழர் தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்ட விமர்சனம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த மோடியினுடைய விடயம் தொடர்பாக இந்த தென்னிலங்கை அரசியல்வாதிகள் அல்லது அமைச்சர்கள் எங்களுடைய விடயப்பிறப்பில் பேசவில்லை என்றது. அடுத்தது இந்த முன்னிலை சோசலிச கட்சியால் முன்வைக்கப்பட்ட விடயம் என்று பார்த்தீங்கன்னா இந்த ஒப்பந்தங்கள் சம்பந்தமான விடயங்கள். ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்த ஒப்பந்தங்களை ஆட்சிக்கு வந்த அப்புறம் ஆதரவு தெரிவிக்கின்றார்கள் என்ற விமர்சனத்தில் அவர்கள் சொல்லியிருப்பார். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஹர்ஷ டி சில்வா அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கார். இந்த ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை இழக்கும் அபாயம் இலங்கைக்கு இருக்கின்றது. இலங்கை மட்டுமல்ல, ஐந்து நாடுகளுக்கு இந்த அபாயம் இருக்கின்றது. அதில் ஒரு இலங்கை ஒன்றாக இருக்கின்றது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா விதித்த இந்த நாற்பத்தி நாலு சதவீத வரி கொள்கையே ஆகும். அமெரிக்காவுடைய இந்த கட்டண கொள்கை அல்லது வரி கொள்கை எனப்படுகின்றது பல கீழ்மட்ட நாடுகள், அதாவது வந்து பல கீழத்தேச நாடுகளுக்கு பல இழப்புகளை ஏற்படுத்தும் என்றும் அவர் கூறியிருந்தார். அதில் பல விடயங்களை அவர் சொல்லியிருந்தார். அதில் இந்த நாற்பத்தி நாலு சதவீத வரி விதிப்பு வந்து சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. நாங்கள் இலங்கையை பொருளாதார ரீதியாக ஒரு அதல பாலாத்துக்கு தாழ்ற ஒரு விடயமாக இது மாறும் என்று சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக பலர் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்து முன்வைத்திருந்தார்கள். அதில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தார் இந்த விமர்சனத்தை. அது மட்டும் இல்லாமல் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கூட இந்த விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். நாங்கள் அமெரிக்காவைத்தான் அண்மை காலமாக நம்பியிருந்தோம். எங்களோட ஆடைகள் பெரிதும் ஏற்றுமதி செய்யப்படுறது வந்து அமெரிக்காவை தான் நம்பியிருந்தோம். ஆனால் இப்போ அமெரிக்காவும் எங்களை கைவிட்டு விட்டது. ஆனால் இப்பொழுது எங்களை இந்தியா கைவிடவில்லை. ஆகவே இந்தியாவின் இந்த பிரதமர் மோடியினுடைய வருகையை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த சரியான பயன்படுத்தல் ஊடாகத்தான் நாங்கள் முன்னேற முடியும். குறிப்பாக எட்கா ஒப்பந்தத்தை செய்ய வேண்டிய முக்கிய தருணத்தில் இந்த ஆட்சியாளர்கள் இருக்கின்றார்கள். இதை அவர்கள் கை நழுவி போக விட்டுவிடக் கூடாது என்கின்ற பொருள்பட ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் எட்கா ஒப்பந்தம் தொடர்பாக தென்னிலங்கை தரப்பிலேயே பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அது மட்டுமில்லாமல் இந்த எட்கா ஒப்பந்தத்துக்கு எதிரானவராகத்தான் முதல் ஜேவிபியினர் இருந்திருந்தார்கள். முன்னிலை சோசியலிச கட்சியினர் அண்மையில் சொல்கின்ற பொழுது கூட, நான் முன்னே முன்னே செய்தியில சொன்ன விடைய பிறப்பில் கூட அவர்கள் இதை சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது இந்த இலங்கையில் இருக்கிற பல விடயங்களை இந்த ஜேவிபியினர், இப்போ தேசிய மக்கள் சக்தியாக இயங்குகிறவர்கள் இந்தியாவின் கைக்கு கொடுக்க போயினம். குறிப்பாக இலங்கை துறைமுகங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த திருகோணமலையில் இருக்கிற எண்ணெய் குதங்கள், இந்த இவ்வளவு விடயங்களையும் என்ன செய்ய வேண்டுமெண்டா இந்தியாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான நடவடிக்கையில தான் இவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கணும் என்று அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இந்த எட்கா உடன்படிக்கை தொடர்பான ஆதரவு நிலைப்பாட்டை முதல் தெரிவித்தது ரணில் விக்ரமசிங்க. இப்ப இதை ஜேவிபியினர், அதாவது தேசிய மக்கள் சக்தியினரும் செய்வார்களோ என்கின்ற என்கின்ற ஒரு அச்சம் அல்லது சந்தேகம் வந்து தென்னிலங்கை பரப்பில் எழுந்திருக்கின்றது. ஆக இது ஒரு பெரிய பெரிய விடயமாக பேசப்படுற அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சந்திப்பு, சந்திரிகா பண்டாநாயக்க, அது மட்டும் இல்லாமல் மைத்ரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, இந்த முன்னை நாள் ஜனாதிபதிகள் நால்வரும் ஒரு ஒப் ஒரு சந்திப்பு ஒன்றை மேற்கொள்ளுள்ளனர். அதாவது வந்து கொழும்புள்ள ஒரு தனியார் ஹோட்டல் ஒன்றில் இந்த சந்திப்பு மேற்கொள்ளப்பட போகின்றது. இந்த சந்திப்பில் பல விடயங்கள் பேசப்பட போவதான தகவல்கள் வந்திருக்கின்றது. அது இன்னுமே உறுதிப்படுத்தப்படவில்லை. இருந்தாலும் கூட அதில் பேசப்படுற முக்கியமான விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமெரிக்காவினுடைய இந்த நாற்பத்தி நாலு வீத வரி, இந்த ஏற்றுமதி வரி தொடர்பாக பல விமர்சனங்கள் இருந்தாலும் கூட இதற்கு எப்படி பதிலடி வழங்கலாம் என்கின்ற வகையில் இந்த சந்திப்பு இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திப்பு தொடர்பாக அன்ரோமார் சனாக் அவர்கள் சொல்கின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்கிறார் என்றால், இதற்கு ஒரு தனிக்குழு ஒன்றை அமைத்து நாங்கள் இது தொடர்பான விடயங்களை கையாள்வோம் என்று சொல்லியிருந்தார். இப்போ இந்த அரசாங்கத்தின் மேலே முன்வைக்கப்படுற விமர்சனங்கள் ஒன்று, இவர்கள் எல்லாத்துக்குமே தனிக்குழு தனிக்குழு என்று சொல்கின்றார்களே தவிர, ஆனால் இதில் ஒரு நிலைப்பாடு ஒன்றையும் எடுக்கினம் இல்லை. அதாவது வந்து இவர்கள் அண்மையில் இந்த தேசபந்து தென்னக்கோனுக்கு ஒரு தனிக்குழு, பட்லந்தி விவகாரங்களுக்கான தனிக்குழு, இப்படி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான குழுக்கள் அமைக்கப்படுகின்றதே தவிர அதற்கான விளைவுகள் அல்லது அதற்கான அவுட்புட்ஸ் வர இல்லை என்று அவர்கள் தங்களுடைய விமர்சனங்களை பலரும் சொல்லியிருந்தார்கள். அந்த வகையில் இந்த ஜனாதிபதிகள் பற்றிய விவரமும் அவர்கள் என்ன பேச போறார்கள் என்ற விவரமும் ஒரு முக்கியமான விவரமாக விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஆகவே இப்படி பல விடயங்கள் தென்னிலங்கை பரப்பிலையும் வடகிழக்கு பரப்பிலையும் வந்திருக்கின்றன. அந்த விடயங்கள் தொடர்பாக அறிந்து கொள்வதற்காக Jaffna Podiyan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.